Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சுவையான முருங்கைக்காய் மசாலா செய்ய போகிறோம். இது சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். KRV சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் வந்து கடலை எண்ணெய் விட்டுக்கிறேன் 2 குழிக்கரண்டி. அது வந்து எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து போட்டுக்கிடுவோம். அப்புறம் வந்து அரை ஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கிடுவோம். இப்போ கடுகு உளுந்து சீரகமும் நல்லா பொரியட்டும். முருங்கைக்காயில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இதை வந்து வாரத்துக்கு 2-3 தடவை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணும். இப்போ வந்து ஒரு பல்லாரி வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா நிறம் மாறுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ தக்காளி வந்து ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கிடுவோம். இப்போ வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வதங்குறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கிடுவோம். போட்டோம்னா சீக்கிரம் தக்காளி வதங்கிரும். இப்போ வந்து எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வதங்கி வரட்டும். இந்த மாதிரி நல்லா சுருண்டாக வதங்கின பிறகு அப்புறம் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து போடுறேன், 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கு இது போட்டோம்னா நல்லா மசாலா வந்து டேஸ்ட்டாக இருக்கும் முருங்கைக்காய் மசாலா. ஏற்கனவே குழம்பு மசாலா தூள் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணுமுன்னா போய் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். போட்டுவிட்டு இதை வந்து நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மசாலா அந்த எண்ணெயிலேயே வெந்த பிறகு முருங்கைக்காய் வந்து ஒரு 4 காய் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் அலசிட்டு. இப்போ அதையும் போட்டு அந்த மசாலாலாம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி கலந்து விடும்போது அந்த மசாலா முருங்கைக்காயோடு ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும், டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து அயன் சத்து, கால்சியம் சத்து நிறைய இருக்குது. தாது உப்புக்கள், விட்டமின்கள் நிறைய இருக்குது. கண் பார்வை வந்து இது தெளிவாக தெரியும். இது சாப்பிட்டோம்னா அடிக்கடி எலும்புகள் மூட்டுகளெல்லாம் பலப்படும். இப்போ வந்து இதில் தேவையான அளவு தண்ணியை விட்டுட்டு, காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். ஒரு பாதி வேகட்டும். அதுக்கு வந்து தேவையான மசாலா அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து தேங்காய் வந்து நான் வந்து ஒரு 1/4 மூடி எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து கசகசா போட்டுக்கிடுவோம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிடுவோம். இதை நைஸாக பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சிக்கிடுவோம். 3 காஷ்மீரி மிளகாய் வத்தல் போட்டுக்கிறேன் நிறத்துக்காக. போட்டுட்டு இதை வந்து நல்லா நைஸாக பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சாச்சு, இந்த மாதிரி அரைச்சி வச்சாச்சு. இதை வச்சுட்டு இப்போ காய் வந்து வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா கொதித்து வெந்துட்டு இருக்குது. இது வந்து அடிக்கடி நம்ம சாப்பிடும்போது எலும்பு மூட்டுகளெல்லாம் பலப்படும். கால் வலி, முதுகு வலி, கை வலி இருக்கிறவங்க இதை அடிக்கடி சாப்பிட்லாம்.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இப்போ பாதி வெந்துருச்சு காய். இப்போ இதை வந்து நம்ம இந்த மசாலா அரைச்சதை போட்டுக்கிடுவோம். உடல் வந்து சோர்வடையாமல் இருக்கும். கண் பார்வை நல்லா தெளிவாக தெரியும். மூளை சுறுசுறுப்பாகும். குழந்தைகளுக்கு அடிக்கடி இதை செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். ரத்த சோகை இருக்கிறவங்க இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம். முருங்கைக்காய் சூப்பு வச்சும் சாப்பிடலாம். ஏதாவது ஒரு வழியில் இந்த காயை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா மசாலாலாம் 2 நிமிஷம் கலந்து உப்பெல்லாம் சரி பார்த்தாச்சு. இப்போ உப்பு சரியாக இருக்குது, நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போ வந்து நல்லா வெந்துட்டு நல்லா சுண்டி வரட்டும். நம்ம கிரேவி பதம் கொஞ்சம் தண்ணியாக வேணுமானா இப்போயே இறக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டும். இப்போ வந்து காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு சுவையான முருங்கைக்காய் மசாலா வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து சாதத்துக்கு தொட்டு சாப்பிடவும் அருமையாக இருக்கும், பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இதை ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ காய் பாருங்க, இப்படி அமுக்கி பார்த்தோம்னா நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் உடஞ்சிருச்சு. இப்போ வந்து காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சுக்கிருவோம். காய் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.